15 கோடி ரூபாய் வருமான வரி பிரச்சனைக்காக அமித்ஷா சொல்லி கட்சி ஆரம்பித்தவர் விஜய் என்றும், தலைவா படத்தை வெளியிடுவதற்காக கொடநாடு சென்று ஜெயலலிதாவை சந்திக்க முடியாமல் தலையை தொங்க போட்டு திரும்பியவர்தான் நடிகர் விஜய் என்று திமுக எம்எல்ஏ ஆர்டி சேகர் பேசினார். ஓரணியில் திரள்வோம் என்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் திமுக பொதுக்கூட்டங்கள் நடந்தது. சென்னை தண்டையார்பேட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மனுஷ்யபுத்திரன் சிறப்பு பேச்சாளராக பங்கேற்று பேசினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஆர்டி சேகர் எம்எல்ஏ பங்கேற்று பேசியதாவது.
இது பஸ் பயணம், இது ஒரு பக்கம். நம்ம பஸ் இல்ல, நம்ம தலைவர் நடந்தாரு, நமக்கு நாம நடைப்பயணம் போனாரு. தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய 10,600 கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டு அனைத்து தரப்பு மக்கள், அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று விவசாய தோழர் இருந்து, கூலி தோழர் இருந்து, பாரம் சுமக்கும் தோழர் இருந்து, பூ மாலை தொடுக்கிற பூ வியாபாரிகள் இருந்து அடிமட்டத்திற்கு அத்தனை மக்களையும் சந்தித்து சாதனை புரிந்த தலைவர் தான் நம்முடைய தலைவர். நீங்க எல்லாம் பஸ் ஷோ காட்டுறான், ஏமாத்த பாக்குறான். ஏசி பஸ், இன்னொருத்த பஸ் விட்டு வெளியே வர மாட்டான். அப்படியே வந்தாலும் சுத்தி ஏஜி பேப்பர்ல படிக்கிறான். மண் அரிப்பு மீன் அரிப்புன்னு படிச்சிருக்கான் இன்னைக்கு, பாத்தீங்களா? மண் அரிப்பு பாத்தீங்களா? என்னது கடல் அரிப்பு, அலாத்தி காடுகள்ல மண் அரிப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்ல வரான். அவன் எழுதி கொடுத்த தப்பு, எழுதி கொடுத்து சரியா படிக்க தெரியல, இவனுக்கு வார்த்தை தெரியல. மண் அரிப்பு மீன் அரிப்புன்னு படிக்கிறாமா ஒரு நடிகன். இது ஒரு வாரம் போன சனிக்கிழமை டூர் வரவரு. நம்ம நினைப்போம், ஒரு காலத்தை பார்த்திருப்போம், சினிமா தியேட்டர்ல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை படம் போடுவான், ஞாபகம் இருக்கா? இப்பதான் வந்து ஒரு படம் ஆள் இல்லைன்னு ஓடுறது படத்தை 100 நாள் 200 நாள். அப்பெல்லாம் அப்படி இல்லை, போட்டு ஒட்டிடுவான், ஒரு தட்டி மாதிரி கட்டிடுவான். வெள்ளிக்கிழமை முதல் ஒட்டுவான், ஸ்டிக்கர் போட்டு ஒட்டுவான் இந்த படம்னு. இவன் சனிக்கிழமை சனிக்கிழமை படம் ரிலீஸ் பண்றான். எதுக்கு? இது எழுதி கொடுத்து டைலாக் மனப்பாடம் பண்ணிட்டு கையை ஊத்தி காலை ஊத்தி பேசுறதுக்கு. தம்பி, நீ இன்னைக்கு பேசியிருக்க பேச்சு உங்க அப்பா நம்பி கேட்டு பாடுறா. உங்க அப்பனுக்கே சினிமால வாழ்வளித்ததுதான் முத்தமிழ் தலைவர் கலைஞர். மறந்துட்டியா? சவால் விடுற, யாரப்பா சவால் விடுகிறாய்? என்ன தகுதி இருக்கிறது உனக்கு? கை கட்டி தலைவா படம் வெளியிட பட முடியாமல் தவித்த நேரத்து கொடநாட்டுக்கு நீயும் உங்க அப்பாவும் போய் கை கட்டி வாய் பொத்தி அந்த அம்மா சந்திக்க முடியாம திரும்பி வந்து ரெண்டு கையையும் கூட்டி கூனி குறுகி பேட்டி கொடுத்திய தம்பி அனில், மறந்துட்டியா?
நீ கட்சி ஆரம்பிச்சோட ரகசியம் என்ன? 15 கோடி ரூபாய் வருமானத்துக்கு அதிகம் கணக்கட்டா பதுக்கி வச்சிருந்த வருமானத்து அதிகாரி அருண்ராஜா, அருண்ராஜ் தானே IRS அதிகாரி அருண்ராஜ் உன்னை நெய்வேலில இருந்து உன்னை கைது பண்ண கொண்டு வந்தா, அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் இல்லை. பணத்தை கட்டினியா இல்ல வாழ்க்கை விடுவிச்சானான்னு தெரியல, வேற பேசப்பட்டது. உன்னை கட்சி ஆரம்பிக்க சொன்ன அமித்ஷா கட்சி ஆரம்பிச்சிட்ட அதானே. சரி, கட்சி ஆரம்பிச்சு வாங்கின காரு வரி கட்டினியா? வாங்கின காரு வரி கட்ட மாட்டேற. இன்னைக்கு பேசியிருக்க இலங்கை தமிழரை பத்தி நான் பேசாத பேச்சான்னு இலங்கை தமிழருக்காக நடிகர்கள் சார்பாக நடந்த ஒரு ஆதரவு உண்ணாவிரத்தை நிதி திரட்டுறாங்க. சாதாரண நடிகர்லாம் 5000 10,000 25,000 கொடுத்தான். இந்த தற்கூரி என்ன கொடுத்தான்? 500 ரூபாய் கொடுத்தாம்பா. இவன் பணத்தை பத்தி பேசுறான். என்னையா பணம்னு பேச, யாரை பத்தி பேசுற? திமுக வரலாறு தெரியுமா? இதே வடசென்னையில் ராபின்சன் பூங்காவில் கொட்டுமேடு ஆரம்பித்த இயக்கம் தான். 75 ஆண்டுகள் வரலாறு திரும்பி இருக்குது. அண்மையில் கரூர் நடைபெற்ற கூட்டத்தில் ஒற்றுமையில் நம்ம தலைவர் உரையாற்றினார். ஒரு கட்சியில இருந்து போல இயக்கம், அது இயக்கம். திமுக ஆலமரம். திமுக அழிப்பேன் ஒழிப்பேன் வந்தவெல்லாம் போயிட்டான். அத்தனை பேருக்கு சமாதி கட்ட இயக்கம் நம்ம தான். நம்ம தான். ஒருமையில பேசின ஜெயலலிதாவுக்கு நம்ம தான் மாடிஃபிகேஷன் பண்ணோம். அதை இப்போ வந்து நம்ம கூட இருந்து நமக்கா இருந்து கலைஞரை நண்பர் ஏற்றுக்கூடிய எம்ஜிஆருக்கு நம்ம தான் பண்ணோம். ராஜாஜிக்கும் பண்ணோம். திமுக ஒழித்தே தீரன் போனார் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் கல்யாண சுந்தரம், அவருக்கும் நம்ம தான் எதிர்மறை செலுத்தணும். இந்த இயக்கத்தின் வரலாறு இது. வரலாறு தெரியாமல் சினிமா கவர்ச்சியை இன்னும் சொல்ல போனால் அதிமுக பிஜேபி கூட்டினா திமுக எதிர்கொள்ள முடியாது என்பதற்காக இறக்கி விடப்பட்டிருக்கும் தான் இந்த தற்கொலை கூட்டம். நாம திமுக மேடை அவன் பேரை சொல்றவரைக்கும் அவன் உயர்ந்தவன் இல்ல. அந்த கட்சி பெரிய அவன் பேரை சொல்றவர்களுக்கு திமுக மேடை தரம் தாழ்ந்த மேடை இல்லை. இது அறிஞர்கள் மேடை, மாலையர் பல்கலைக்கழகமாக தெரிந்த மேடை திமுக மேடை. அண்ணா உரையாற்றிய மேடை, கலைஞர் உரையாற்றிய மேடை, நாவல உரையாற்ற மேடை, பேராசிரியர் உரையாற்றிய மேடை, டிபி செட்டு உரையாற்றிய மேடை. இந்த இயக்கத்துக்கு வரலாறு உண்டு, இந்த தோழருக்கு வரலாறு உண்டு. இந்த கூட்டம் வந்து நிக்குதுன்னு சொன்னா யாருக்காக? இந்த தலைவனுக்காக. இந்த தலைவர் யாருக்காக? நமக்காக. இந்த தலைவர் யாருக்காக? நம்ம நாட்டு மக்களுக்காக. இந்த தலைவர் யாருக்காக? தமிழ்நாட்டு நலனுக்காக. இந்த தலைவர் யாருக்காக? தமிழ்நாட்டு உரிமைக்காக இருக்கார்.
தலைவர்னா இவர் ஒண்டிதான் தலைவர், மத்தவங்க தலை இருக்கிறவன், தலை மட்டும் இருக்கிறவன் தான் தலைவர். சொன்னால் தளபதி, கழகத்தின் தலைவர், போடுறதுக்குரிய முதலமைச்சர் மட்டும்தான் தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர், ஒப்பற்ற தலைவர், தானே தலைவர். இந்த தலைவருக்கு வழியில் தமிழ்நாட்டை பிஜேபி அதிமுகவும் மற்ற கைகூலிகளும் ஒன்று சேர்ந்து வந்தாலும் கூட அசைத்து பார்க்க முடியாது, தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்க முடியாது. அதுக்கு தான் தலைவர் ஆரம்பத்து இயக்கம் ஓரிரு தமிழ்நாடு என்று திரட்டியிருக்கிறார். அந்த தலைவர் இருக்க வழியில் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து இருக்கும், தமிழ்நாடு தலை குனியாது. அதுதான் தலைவர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டை தலை குனி விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இந்த அறக்கோலை ஏற்று இன்றைக்கு நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்னும் 3-4 மாதம் தான். மீண்டும் நம்முடைய தலைவர் தான் தமிழ்நாட்டின் கோட்டையில கொடியேற்ற போறார். எழுதி வச்சுக்கோ, வேற எவனும் கிடையாது. எல்லாம் மாயை, மாயை தோற்றம். ஒரு கட்டமைக்கிறான், கட்டமைச்சு பார்க்கிறான். நீ காலையில போகும்போது கூட்டம் இல்ல, வேண்டாம், பயப்பட வேண்டாம். நம்மை காக்க நம் தலைவர் இருக்கார், இளம் தலைவர் இருக்கார். தமிழ்நாட்டை காக்க ஒவ்வொரு நாளும் மகளிரை சுத்தியே திட்டங்கள் கொண்டு வந்திருக்கார், தாய்மார்களை கொண்டே திட்டம் கொண்டு வந்திருக்கார். மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம் நாங்க, எங்க எம்எல்ஏ எல்லாம் போய் சொன்னோம். ஆனா கொஞ்சம் விடுபட்டு இருக்கு, கொடுக்கணும்னு சொன்ன இளம் தலைவர் உதய ஸ்டாலின் சொன்ன துணை முதலமைச்சர் கிட்ட தலைவர் கொண்டு போய் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் நடக்குதா? கேம்ப் நடக்குதா? ஒரு பகுதியை போட்டு வர்றாங்களா? இன்னும் 15 நாளுக்குள்ள எல்லா கேம்பும் போட்டு முடிப்பாங்க. அது விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகையும் மற்ற பணிகளும் வழங்க செய்து தர தயாராகிற ஆட்சி சாதனை ஆட்சி இந்த ஆட்சி. இந்த